நான் இப்போ சொல்கிறது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். முக்கால்வாசி பேர் எல்லாருமே அப்படித்தான். நம்மக்கிட்ட ஒரு மாதிரி இருப்பாங்க, வெளில போனால் ஒரு மாதிரி இருப்பாங்க. பேசிக்காக ஒரு ஒரே ஒரு என்னென்னா, இப்போ உங்கள் மனைவி இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நம்மள்ட்ட வந்து ஒரு கேரக்டராகவே வேறு பார்த்துக்கிட்டே இருப்போம். அவங்க மட்டும் தனியாக ஒரு கடைக்கு மளிகை ஜாமான் வாங்க போகும்போது, ஏதோ ஒரு கடைக்கு போகும்போது அவங்களோட உண்மையான கேரக்டர் வெளில வரும். பேச்சு, ஆக்டிவிட்டீஸ், அது எல்லாமே. இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். நம்ம அப்பா, அம்மா, கூட போகிற தங்கச்சி, கல்யாணம் பண்ண போகிற மனைவி, காதலி, எல்லாருக்குமே ஒன்று ஒரே இதுதான். டீச்சர் முத கொண்டு அப்படி தான். நம்மள்ட்ட வந்து ஸ்ட்ரிக்டாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. அவங்க வந்து ஃபேமிலின்னு வரும்போது வேறு ஒரு முகமாக அங்கே வந்து இருப்பாங்க. அது வந்து நமக்கு வ வந்து வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியும். நம்ம சின்ன வயசில் பார்த்த டீச்சருக்கும் வளர்ந்து வந்து டீச்சர் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசும்போது தெரியும். இது வந்து நிறையா பேர் எல்லாருக்குமே ஒன்று தான். நம்மள்ட்ட ஒரு கேரக்டர், வெளில ஒரு கேரக்டர், எல்லாருமே நடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆக்சுவலாக உண்மையான முகம் யாருக்குமே தெரியாது, அவனுக்கு மட்டும்தான் தெரியும் அவனோட கேரக்டர் என்ன அப்படின்றது. வேணால் அனலைஸ் பண்ணி பாருங்கள்.